சிலப்பதிகாரம் ஐம்பெருங்காப்பியங்கள்ல முதலாவதாக சொல்லப்படும் காப்பியம். இதுல முக்கியமான கேரக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தா கோவலன், கண்ணகி, மாதவி இவங்க மூணு பேரு தான். சிலப்பதிகாரத்துல முக்கியமான நிகழ்வு அப்படின்னா கண்ணகி மதுரையை எரித்ததுதான். கண்ணகி மதுரையை எரித்த பிறகு என்ன ஆகுறாங்க, அவங்க மதுரையை எரிக்க காரணமாக இருந்தது என்ன, இப்படி சிலப்பதிகாரம் குறித்த பல தகவல்களை இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. காவேரி பூம்பட்டினத்துல இருந்த மாசாத்துவான் அப்படிங்கிற ஒரு பெரும் வணிகருடைய மகன்தான் கோவலன். கோவலனுக்கு பொதுவாகவே கலைகள் மீது ஆர்வம் அதிகம். ஆடல் பாடல் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடைபெறும் போது அதை அவர் அதிகம் பார்க்கும் இயல்புடையவர். அடுத்ததாக அழகிலும் கற்பிலும் சிறந்த பெண்ணான கண்ணகியும் காவிரி பூம்பட்டினத்துல தான் இருந்தாங்க. அவங்களுடைய தந்தையும் ஒரு பெரும் வணிகர் தான். அவருடைய பெயர் மாநாயகன். கோவலன், கண்ணகி இவங்க ரெண்டு பேருக்கும் பெற்றோர்கள் திருமணம் செய்து வைக்கிறாங்க. அதன் பிறகு அவங்க ரெண்டு பேருமே மிகுந்த அன்போடு வாழறாங்க. திருமணமான சில காலத்திற்கு பிறகு கோவலன் ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சியை பாக்குறதுக்காக போறாரு. அங்க ஆடல் அரசியான மாதவிய பாக்குறாரு. கோவலனுக்கு ஏற்கனவே கலைகள் மீது ஒரு காதல் இருந்ததால அவருடைய கண்களுக்கு கண்ணகியை காட்டிலும் ஆடல் அரசியான மாதவி அழகா தெரியுறாங்க. மாதவி அரசனுக்கு முன்பாக தன்னுடைய ஆடல் திறமையை வெளிப்படுத்துகையில அவங்களுடைய திறமையை மதித்து சோழ அரசன் மாதவிக்கு ஒரு மாலையை கொடுக்கிறாரு. மாதவியோட வீட்டுல வேலை செய்யற ஒரு பணிப்பெண் அந்த மாலையை கடைத்தெருவுக்கு கொண்டு வந்து, இந்த மாலையை யார் அதிக விலை கொடுத்து வாங்குறாங்களோ அவங்களுக்கு மாதவி சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. மாதவியை அடையும் நோக்கத்துல இருந்த கோவலன் அந்த மாலையை வாங்குறாரு. அதன் பிறகு அவர் மாதவியோட வீட்டிலேயே தங்கி அவங்களோட சேர்ந்து வாழ துவங்குறாரு. இந்த விடயம் குறித்து கண்ணகிக்கு தெரிய வருது. அதை கேள்விப்பட்டு அவங்க மனம் நொந்து போறாங்க. ஆனாலும் அவங்க கோவலன் மீது கோபப்படாம தன்னுடைய கணவன் தன்னை தேடி நிச்சயம் ஒரு நாள் வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாழ துவங்குறாங்க. மாதவி வீட்டுல இருக்க கோவலன் அவள் மேல் கொண்டிருந்த அளவற்ற காதலால அவங்க கேட்கிற எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கிறாரு. இந்த சமயத்துல அவருடைய செல்வம் சிறுக சிறுக குறைஞ்சுகிட்டே போகுது. ஒரு கட்டத்துல அவருடைய செல்வம் முழுவதும் கரைஞ்சிருது. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல மாதவிக்கும் கோவலனுக்கும் ஒரு மனக்கசப்பு ஏற்படுது. உடனே அவரு மாதவிய பிரிஞ்சு கண்ணகியை தேடி வராரு. அதன் பிறகு கண்ணகியும் கோவலனும் சேர்ந்து வாழ துவங்குறாங்க. ஆனா அவங்க கிட்ட இப்போ முன்னாடி இருந்த மாதிரி செல்வம் இல்ல. அதனால மீண்டும் செல்வத்தை ஈட்ட நினைக்கும் கோவலன் கண்ணகியை அழைச்சுக்கிட்டு வணிகம் செய்யறதுக்காக மதுரைக்கு போறாரு. அங்க மாதரி அப்படிங்கிற ஒரு மூதாட்டியோட வீட்டுல கண்ணகிய தங்க வச்சுட்டு தான் செய்ய போற தொழிலுக்கு முதலீடு தேவை அப்படிங்கறதால கண்ணகியோட சிலம்பு ஒண்ண விக்கிறதுக்காக மதுரை நகர கடை வீதிகள்ல சுத்துறாரு கோவலன்.
அந்த சமயத்துல பாண்டிய மன்னனின் மனைவியான பாண்டிமாதேவியுடைய சிலம்பை பாண்டிய மன்னனின் பொற்கொல்லன் திருடி இருக்கான். விலை மதிப்பற்ற ஒரு சிலம்பை கோவலன் விற்க முயற்சிக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அந்த பொற்கொல்லன் தான் திருடிய அந்த திருட்டு பழியை கோவலன் மீது சுமத்த முடிவு செஞ்சு பாண்டிய மன்னனான நெடுஞ்செழியனிடம் கோவலன் தான் அரசியின் சிலம்பை திருடினான் அப்படின்னு சொல்றான். ஒரு பொற்கொல்லனின் பேச்சை நம்பி அரசன் பெரிதாக எதையும் விசாரிக்காம கோவலனை கொல்ல உத்தரவிடுறாரு. அதனால கோவலனும் இறக்கிறாரு. அதன் பிறகு கோவலன் இறந்த செய்தி கண்ணகியை சென்றடையுது. உடனே பெரும் கோபத்தோடு கண்ணகி அரண்மனையை நோக்கி போறாங்க. விரிந்த தலையோடும் சிவந்த கண்களோடும் அவங்க பாண்டிய மன்னனுக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க. உடனே மன்னன் கேட்கிறாரு, நீர் ஒழுகும் கண்களோடு என் முன் வந்திருப்பவளே இளையவளே நீ யார் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே கண்ணகி சொல்றாங்க, தேரா மன்னா, நான் யார் என்று சொல்கிறேன் கேள். தேவர்களும் வியக்கும்படி ஒரு புறாவினுடைய துன்பத்தை நீக்கிய சிபி என்னும் செங்கோல் மன்னனும் அரண்மனை வாயிலில் கட்டப்பட்டிருந்த ஆராய்ச்சி மணியை தொடர்ந்து அடித்த ஒரு பசுவிற்கு நீதி வழங்குவதற்காக தன்னுடைய மகனையே தேர் சக்கரத்திலிட்டு கொன்ற செங்கோல் வேந்தனான மனுநீதி சோழனும் ஆட்சி செய்த பெரும் புகழை கொண்ட புகார் நகரம் என்னுடைய ஊராகும். அந்த புகார் நகரில் புகழுடன் விளங்கும் பெருங்குடி வணிகனான மாசாத்துவான் என்னும் வணிகனுக்கு மகனாய் பிறந்து வணிகம் செய்து வாழ விரும்பி ஊழ்வினை காரணமாக உன்னுடைய பெரிய நகரமான மதுரையிலே புகுந்து இங்கு அத்தொழிலுக்கு முதலாக என்னுடைய கார் சிலம்புகளில் ஒன்றை விற்பதற்கு வந்து உன்னால் கொல்லப்பட்ட கோவலன் என்பவருடைய மனைவிதான் நான். என்னுடைய பெயர் கண்ணகி அப்படின்னு சொல்றாங்க. உடனே மன்னன் சொல்றாரு, பெண்ணே, கல்வனை கொல்வது ஒரு முறையான அரச நீதிதான், அதைத்தான் நானும் செய்தேன் அப்படிங்கிறாரு. உடனே கண்ணகி சொல்றாங்க, நல்ல முறையில் தெளிவாக ஆராய்ந்து பார்த்து செயல்படாத கொற்கை வேந்தனே, என்னுடைய கால் சிலம்பு மாணிக்க கற்களை உள்ளிடு பரல்களாக கொண்டது. அதாவது என்னுடைய கால் சிலம்புக்குள்ள மாணிக்க கற்கள் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த காலத்துல மாணிக்க கற்களை பரல்களாக கொண்டு சிலம்பை செய்வது மிக அரிதான ஒரு விடயம். அதனால அதை தன் சார்பான ஒரு ஆதாரமாக முன்வைக்கிறாங்க கண்ணகி. உடனே மன்னன் சொல்றாரு, உண்மையை தெரிந்து கொள்ள தகுந்த சான்றை கூறியுள்ளாய் நீ. என்னுடைய அரண்மனை சிலம்பு முத்துக்களை உள்ளிடு பரல்களாக கொண்டது, அதனால உண்மையை இப்பொழுதே தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கோவலனிடமிருந்து பெறப்பட்ட அந்த சிலம்பை உடனே கொண்டு வர சொல்றாரு. உடனே ஏவலர் ஒருவர் அந்த சிலம்பை கொண்டு வராரு. அதை வாங்கி கண்ணகியின் முன்பு வைக்கிறாரு மன்னன். உடனே கண்ணகி அந்த சிலம்பை எடுத்து மன்னனுக்கு முன்னாடியே உடைக்கிறாங்க. அந்த சிலம்புல இருந்த மாணிக்க கற்கள் பல திசைகள்ல சிதறுது. அதுல ஒண்ணு மன்னனுடைய முகத்தில் பட்டு கீழே விழுது. அந்த மாணிக்க கற்களை கண்ட மன்னன் அதிர்ச்சி அடைகிறாரு.
ஒரு பொற்கொல்லனின் பேச்சை கேட்டு எதையும் தீர விசாரிக்காமல் பெரும் தவறை இழைத்து விட்டேனே. நானா அரசன்? நானே கோவலனின் சிலம்பை பறித்த கள்வன் ஆவேன். இந்த பாண்டிய நாட்டின் சிறப்பு என்னால் பிழைபட்டு விட்டதே. என் உயிர் இப்போதே போகட்டும் என்று சொல்லி பாண்டிய மன்னன் அப்படியே மயங்கி கீழே விழுந்து இறக்கிறாரு. ஒரு அரசன் தன்னுடைய தவறை உணர்ந்து நீதியை நிலைநாட்ட தன்னுடைய உயிரையே விட்ட காலம் அது. மன்னன் இறந்த உடனேயே அதை கண்டு அரசியும் இறக்கிறாங்க. அரசனும் அரசியும் இறந்த பிறகும் கண்ணகியுடைய கோபம் தணியல. என்னுடைய கணவருக்கு அநியாயம் இழைத்த இந்த மதுரை நகர் முழுவதும் தீக்கிரையாகட்டும் அப்படின்னு கண்ணகி சாபம் விடுறாங்க. பத்தினியான கண்ணகி விட்ட சாபம் உடனே பலிக்குது. மதுரை நகரம் முழுவதும் ஆங்காங்கே தீப்பற்றி எரிய துவங்குது. மதுரையை எரித்த கண்ணகி சித்தப்பிரமை பிடித்தவர் போல அப்படியே தொடர்ந்து நடக்க துவங்குறாங்க. அவங்களுடைய பொற்தாமரை பாதங்கள்ல ரத்தம் வழிய துவங்குது. அந்த அளவுக்கு அவங்க தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்காங்க. கடைசியில தற்போதைய கேரள மாநிலத்தின் ஒரு பகுதியான இடுக்கி அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதியை அடையறாங்க. அங்க வாழ்ந்துகிட்டு இருந்த குறவர்கள் கிட்ட தனக்கு இழைக்கப்பட்ட அநியாயம் குறித்து அவங்க சொல்லி அழறாங்க. அதோட மேலும் சில காலம் அங்கேயே தங்கி மரணத்தை எதிர்நோக்கி காத்திருக்காங்க. அந்த சமயத்துல ஒரு நாள் தேவர் உலகத்துல இருந்து கோவலன் வந்து கண்ணகியை தன்னோட அழைச்சுக்கிட்டு போறாரு. அதை கண்டு அங்க இருந்த மக்கள் எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. இந்த செய்தி அப்போது அந்த பகுதியை ஆண்ட சேர அரசனான செங்குட்டுவனுக்கு தெரிவிக்கப்படுது. கண்ணகிக்கு மரியாதை செலுத்தும் விதமாக கோவலன் கண்ணகியை அழைத்து சென்ற இடத்துல அந்த சேர அரசன் ஒரு கல்லை நட்டு வழிபட துவங்குறாரு. அதன் பிறகு அந்த சேரவேந்தன் செங்குட்டுவன் வடக்கே படையெடுத்து வெற்றி பெற்று இமயத்திலிருந்து கல் கொண்டு வந்து கண்ணகிக்கு கோவில் கற்றாரு. அந்த கோவில் தான் மங்களதேவி கண்ணகி கோவில். தற்போதும் கேரளாவின் இடுக்கி மாவட்டம் குமிளியில் இருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவுல ஒரு மலை மேல அந்த கோவில் இருக்கு. அந்த கோவிலில் விற்று அருள் புரியும் கண்ணகியை இப்பவும் மக்கள் வழிபடுறாங்க. இதுதான் சிலப்பதிகாரத்துடைய கதை சுருக்கமாக இருக்கு.